என்னென்னால் சந்திரன், இப்போ யாழ்ப்பாணத்தில் தான் பனை பனை என்றால் எங்களை பொறுத்தவரை யாழ்ப்பாணம் என்று தான் நாங்கள் நினைச்சு கொண்டிருக்கிறோம்.
ஓ ஐயா சொல்லுங்க. ம்
யாழ்ப்பாணத்தில் பனங்கட்டி, பனங்குட்டான், புழுக்கொடியல், மரது பனை மரத்தை வச்சு கொண்டு வீடு கட்டுறது, அதுகள் செய்கிறது, இதுகள் செய்கிறது, மற்ற மாட்டு கொட்டில் செய்கிறது, தொட்டில் செய்கிறது, மாட்டு தொட்டில் செய்கிறது, இதுகள் என்று சொல்லி பயன்படுத்தினாங்க.
ம் தொட்டில் செய்கிறது. ம் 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 ம்
ஆனால் இந்த பனையை வச்சு கொண்டு இந்தியாவில் இப்போ படித்த இளைஞர்கள், அதாவது ஐடி துறையில் பெயர் பெற்றவர்கள், வங்கி துறையில் பெயர் பெற்றவர்கள், இவர்கள் எல்லாரும் இந்த பனைமரத்தை பொருளாதார ரீதியில் நோக்கி ஒரு பெரிய படித்த ஒரு ஒரு ஒருவர், அவருடைய மனைவி வந்து ஒரு பேராசிரியர்,
ம் ஐடி. ம் இளைஞர். ம் ம்
அவள் தன்னுடைய தொழிலை விட்டு, இவர் ஒரு வங்கி முகாமையாளர், அவரும் விட்டுட்டு இந்த பனைமரத்தில் கட்டில் செய்கிறார்கள்.
அதுவும் விட்டுட்டு பனைமரத்தினுடைய
பனைமரங்களை வெட்டி கட்டில் செய்து அந்த பனை ஈக்கில கொண்டு பின்னுறாங்க, பிரம்பால பின்னுற மாதிரி பின்னி அதுக்கு நிறமெல்லாம் ஊட்டி
வெட்டி பின்றாங்க. ம்
அதை காட்சிப்படுத்தி ஷோரூம் மாதிரி வச்சு அது இன்றைக்கு நல்ல விற்பனைக்கு போய் கொண்டிருக்கு.
விற்பனைக்கு வந்திருக்குது.
அது மாத்திரமல்ல, கல்யாண வீட்டு அழைப்பிதழ், அதை பனை ஓலையில் ஒரு புதுவிதமான முறையில் தயாரித்திருக்கிறார்கள்.
அழைப்புதல்கள். ம் அந்த திருக்குறள் அதுகளெல்லாம் எனக்கு பனையோலையில் இருந்தன்றதுக்கான ஒரு ஆரம்பம் மாதிரி புதுவிதம்.
இது ஒரு புதுவிதமான, அதாவது திருமண அழைப்புதல், ஒரு குடிபொருள் அழைப்புதல், ஒரு பெண் ருதுவான அழைப்புதல், மற்றது பனை ஓலையை விதம் விதமாக அதை நகாஸ் வேலைகள் பண்ணி பனம் பூமாலை
ம் ம் பூ பனம்பு மாலைகளும். ம் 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 இல்லை இந்த
திருமணத்துக்கு. அப்ப இது இலங்கையை விட இந்தியாவில் இப்போ பனையில் ஏற்பட்டிருக்கிற ஒரு வித்தியாசமான ஒரு பொருளாதார மாற்றம்.
ஆமாம் தமிழ்நாட்டில் நான் ஒரு ஒரு பொது ஊடகத்தில் தான் பார்த்தேன் நான். கம்போடியாவில் அந்த பனங்களியை பிணைஞ்சு அதை எடுத்து அவைகள் வேறு மாதிரியான, இப்போ எங்கட ஊரில் பனம்பழத்தை எடுத்தால் பனங்காய் பணியாரம் மட்டும்தான் செய்யணும், அல்லது பனாட்டை போடினோம், அல்லது நார்மலாக சுட்டு சாப்பிடணும். ஆனால் இது விதம் விதமான சாக்லேட்டுகளை மாதிரியான இதுகள்லாம் செய்கிறத பார்க்கக்கூடிய இருந்தது.
யாழ்ப்பாணத்தில் செய்யணும்.
யாழ்ப்பாணத்தில் இப்போ செய்யணும்.
யாழ்ப்பாணத்தில் கைதடியில் இந்த பனம்பொருள் உற்பத்தி சபையால் அந்த பனம் பொருட்களை பற்றி பரிசோதனை செய்கிறதுக்கண்டு பரிசோதனை கூடம் இருக்குது.
ம். கூடம் இருக்கு.
அவர்களெல்லாம் பல்கலைக்கழகத்தில் பட்டம் பெற்றவர்கள், ரசாயனத்தில் பட்டம் பெற்றவர்கள்.
ம்.
அப்போ இந்த பனம் பொருட்களை எல்லாம் அந்த இயந்திரங்களில் போட்டு அதை சரியான முறையில் வடிகட்டி எங்களோட வெளிநாட்டிலிருந்து நல்ல சுவையான சாக்லேட்டுகள் போகிற மாதிரி சாக்லேட்டுகள், ஐஸ்கிரீம், பிஸ்கெட், கேக்
ம். பனம் சாக்லேட். ஓ, அப்ப இதெல்லாம் போய் சாப்பிட்ருக்குறீங்க.
இதெல்லாம் தயாரித்து விற்கிறாங்க.
இந்த இந்த கற்பக தருவை நீங்கள் இவ்வளவு தூரம் நீங்கள் கொண்டு வாரத்துக்கு பல இடங்களை தேடுதல் செய்திருக்கிறீங்க. இந்த தேடுதல்ன்றது ஒரு சும்மாவான இது இல்லை. இது ஒரு ஆராய்ச்சி, கற்பக ஆராய்ச்சியின் ஒரு வடிவம் தான் இது. இது மாதிரி இந்த யாழ் பல்கலைக்கழகங்களோ அல்லது மேற்கொண்ட பல்கலைக்கழகங்களோ யாழ்ப்பாணத்தினுடைய பொருளாதாரத்தில் முக்கியமாக இருந்ததை ஏன் அது ஒரு பேசு பொருளாக ஆரம்ப காலம் தொடக்கம் இன்று வரைக்கும் பெறாமல் இருந்திருக்கு?
இல்லை, அதுக்கு ஒரு முக்கியமான காரணம் என்னென்றால் அந்த ஒரு பழமொழி இருக்கு, பரியாரி பொண்டில் புழுத்து செத்தாளாம் என்று சொல்லி ஒரு பழமொழி இருக்கு.
பழமொழி இருக்குது.
அந்த பரியாரி பொண்டில் புழுத்து செத்தாளாம் என்றால் என்ன கருத்து என்றால், தனக்கிட்ட இருக்கிறதனுடைய பெருமதி தெரிய வார இல்லை.
தெரிகிறது வாரது இல்லை.
இப்போ என்னுடைய அப்பா ஒரு பேராசிரியர், ஆனால் எனக்கு அப்பா.
அது பேர்ந்து கிடக்கட்டும், அது பேர்ந்து கிடக்கட்டும். ம். ஆமாம்.
அதுபோல இந்த பேராசிரியர் வீட்டில் முன்னுக்கு பனை இருக்கும்.
ம்.
அவர் கள்ளு குடிக்கிறவராக இருப்பார், பனங்கட்டி சாப்பிட்றவராக இருப்பார், அவர் ரசாயனவியல் பேராசிரியராக இருப்பார்.
ம். ஓ.
ஆனால் அந்த பனையை பற்றி ஒரு ஆராய்ச்சி செய்ய வேணும், பனைக்கு என்று சொல்லி ஒரு பாடத்திட்டம் வைக்கணும் என்று யாழ்ப்பாண பல்கலைக்கழகத்தில் வைக்காம விட்டுட்டாங்க. ஏனென்று தெரியல. ஆனால் அதே நேரம் யாழ்ப்பாண பல்கலைக்கழகத்தின் துணைவேந்தராக இருந்தவர் பேராசிரியர் மோகனதாஸ். அவர் அரியாலையைச் சேர்ந்தவர், எனக்கும் நல்ல பழக்கமானவர்.
அவர் ரசாயனவியல்ல பேராசிரியர். அவர் பனம்பொருள் அபிவிருத்தி சபையின் தலைவராக ஒரு கொஞ்ச நாளாக இருந்தவர்.
கொஞ்ச காலம் இருந்தது.
அப்போ அவர் என்ன செய்தார் என்றால், இந்த பனம்பொருள் அபிவிருத்தி சபையில் தலைவராக இருந்தவர் ரசாயனவியல் பேராசிரியர் என்ற காரணத்தினால பனையை பற்றி ஒரு புத்தகம் எழுதினார்.
பேராசிரியர். ஓ,
பனையை பற்றி ஒரு சின்ன புத்தகம் எழுதினார்.
புத்தகம்
அதில் என்ன எழுதியிருக்கிறார் என்றால், முழுக்க முழுக்க ரசாயனவியலை மையப்படுத்தி அந்த பனைமரத்திலிருந்து வார கல், அதிலிருந்து வார பானி, அதிலிருந்து வார பனாட்டு, அதில் எவ்வளவு பர்சன்டேஜ் இது இருக்குது, அந்த புரதம் இருக்குது, இந்த ஏனால் அவருடைய அவற்றை சிந்தனை முழுக்க ரசாயனம்.
மையப்படுத்தி ஆ ஆ அவருடைய ரசாயனவியலினுடைய ரசாயனவியல்
அதே நேரத்தில் மில்க் ஒயிட் கேள்விப்பட்டிருங்க, மில்க் ஒயிட் கனகராஜா,
மில்கோய் கனகராஜன்.
அந்த மனுஷனும் நல்ல வேலை செய்தது.
ஓ,
ஏன்னா பள்ளிக்கூடம் தொடக்கம் எல்லா இடங்களிலும் பனை விதையை கொண்டு கொடுத்து நடு நடு இல்லைன்னா தானும் நட்டு கொண்டிருந்தார். அவருக்கு ஒருவர் உதவியாக இருந்தார். மில்க் ஒயிட் என்ற ஒரு பத்திரிகை, சின்ன பத்திரிகை, ஒரு 15-20 பக்கத்தில் வரும்.
அவையால் தான் வெளியிட்டார்.
அவைதான் வெளியிட்டு. அந்த மில்க் ஒயிட் பத்திரிகைக்கு ஆர் ஆசிரியர் என்றால் காசி குலரட்னம்.
காசிக்குள்ள நான் கேள்விப்பட்டேன்.
காசி குலரட்னம் அவர் ஆங்கிலம், tamil, சமயம் எல்லாத்துலேயும் கெட்டிக்காரர்.
ம், கட்டிக்கார்.
அவர் கல்யாணம் முடிக்க இல்லை, சரியா?
ம்,
அவர் ஒரு புத்தகம் எழுதினவர், பனை செல்வம், ஒரு 75 பக்கம்.
ஓ ஓ, அதுலேயும்
அதுலேயும் கனகராஜாவின் பிரசாரம் தான் அங்க முக்கியம்.
ஆ இல்லை, அது ஒரு விதத்தில் பனையினுடைய முழு பலனையும் சொல்லக்கூடிய மாதிரியான எழுத்தோ
இப்படி இது போல ஒரு புத்தகம் வரவே இல்லை.
வரவே இல்லை. கல்வி முறையிலையும் இது மாதிரியான செயல் திட்டங்களுக்கு
நான் என்ன பொறுத்தளவில் இந்த பனை என்று சொன்னால் எனக்கு தெரிய வந்தது 4ஆம் வகுப்பு 5ஆம் வகுப்பு புத்தகத்தில் நாராய் நாராய் செங்கால் நாராய் பனம்படு பனையின் கிழங்கு பிளந்தன்ன பவளக்கூர்வாய் செங்கால் நாராய். அப்போ பனைமரத்தின் படம் ஒன்று போட்டு அது கிழந்து பாட்டு எழுதியிருப்பாங்க.
போட்டு
அப்போ எங்களுக்கு அது விளங்க இல்லை. பனம்படு பனையின் பவளக்கூர்வாய், அந்த பனங்கிழங்கு இருக்குல்லோ, பனங்கிழங்க கிழிச்சால் அது அப்படியே அப்படியே நீளமாக வருமாம்.
பனையின் ஓ மஞ்சளா
அதுபோல அந்த நாரை கொக்குன்ற வாய் இருக்குமாம் என்று சொல்லி ஒரு பாட்டு, நாராய் நாராய் செங்கால் நாராயண்டு.
பாட்டு
அதில் பழம்படு பனையின், அதாவது பழம்படு பழம் நிறைந்திருக்கிற பனை, மற்றது பழத்திலிருந்து வார அந்த கொட்டையிலிருந்து வார கிழங்கு, அது ஒன்று தான் எனக்கு ஞாபகம்.
கிழங்கு.
இந்த
வேற இன்னொன்று வரும், இந்த மனிதா மனிதா ஏன் வளர்ந்தாய், வளர்ந்ததுக்கு நான் வளர்ந்தேன், அதிலே கூட இந்த பனையை பற்றி சொல்லியிருக்கே ஒழிய மற்றபடி பள்ளிக்கூடத்திலே நாங்கள் பனையை பற்றி படித்ததே இல்லை.
ம். படித்ததே இல்லை. இல்லை, இந்த மாதிரியான ஒரு ஒரு எண்ணப்பாட்டுக்குள்ள எங்கட கல்வி மேம்பாட்டு சிந்தனை கூட இருக்கையில் பனையை பற்றி சொல்கிறதுக்கு அது ஒரு காலகட்டத்தில் இருந்தது.
இல்லை
அது இப்போ பனையை தரைச்சு கூட சிறு தோட்டங்களை, அதாவது வீட்டு தோட்டம் செய்கிறதுல மிளகாய் இந்த விற்பனைகள் கூடிக்கொண்டு வர்ற காலத்தில் பனை அழிக்கப்பட்டு போச்சு. அதற்கு பிறகு பனை அழிக்கப்பட்டதற்கு பெருமானது வந்து யுத்தம். அதாவது இந்த பங்கர்களுக்கு போடுறதுக்கு, இராணுவத்தினுடைய அரண்களுக்கு பாவிக்கிறதுக்கு, இப்படி பனையின் தொகை அழிக்கப்பட்டிருக்குது. இதுக்கு பிறகு பனையை நடுகிறதுக்கு யாருமே விரும்பினம் இல்லை. அது ஏன் காரணம்?
இல்லை. என்னென்றால் அந்த பனையை பற்றி சிந்திக்கிற கூட்டம் குறைஞ்சு போச்சு.
குறைஞ்சு போயிட்டு
பனையை பற்றி சிந்திக்கிற கூட்டம் குறைஞ்சு போச்சுது. மற்றது இன்னும் ஒன்று என்னென்றால் அந்த நாகரிக முதிர்ச்சி காரணமாக எல்லாரும் நகரத்தை நோக்கி வர துவங்கிட்டாங்க.
உணவுகளினுடைய வேறுபாடுகள் வரத்துவங்கி
அப்போ நகரத்தை நோக்கி வர துவங்கினோடனே பனைகள் இருக்கிற கிராம பகுதியில் இந்த யுத்தம் காரணமாக இடப்பெயர்வு ஏற்பட்டது.
ஏற்பட்டு தீவு பகுதியில் ம் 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 புங்குடுதீவு, நயினாதீவு சனம் இல்லை.
உதாரணமாக தீவு பகுதி, தீவு பகுதியில் நிறைய பனை இருக்குது. இப்போ அல்லைப்பிட்டி, மண்கொம்மான், மண்டதீவு எல்லாம் நிறைய பனை இருக்குது. ஆனால் அங்கே சனம் இல்லை. மற்றது இந்த போரின் காரணமாக இராணுவத்தினரே பனைகளை வெட்டி வெட்டி தென்னிலங்கைக்கு கப்பலில் ஏற்றினதாக பத்திரிகையில் வந்த செய்தி.
தங்களுடைய காப்பரங்களுக்காக
இல்லை இல்லை இல்லை, அங்கே தங்களோட பகுதிக்கே ஏற்றினவங்களாமன்ட்டு.
அதன் தேவைகளுக்கான
ஓ, ஏனென்றால் இந்த பனைமரம் வீட்டுக்கு பயன்படுத்தப்படுதில்லை.
அவ்வளவு இதானது, ஸ்ட்ராங்கானதா
ஏண்டாப்பா இந்த பனைமரம் மாதிரி சிங்கள நாட்டில் ஒரு மரம் இருக்கு, கித்தூள்.
கித்துள்.
கித்தூள் கல், பனங்கல், கித்தூள் பனங்கட்டி. எங்கட பனங்கட்டி பனங்கட்டி மாதிரி அங்கே கித்தூள்.
ஆனால் அந்த பனையோட வைரம் இல்லை,
ஆனால் அது வைரம் இல்லை, அது கிட்டத்தட்ட எங்கட முருக்க மரம் மாதிரி.
ஒரு கமரம் மாதிரி. இந்த
அப்போ இந்த பனைமரத்தை அவர்கள் அங்கே தூக்கி கொண்டு போயிட்டாங்க. அப்போ அதனால பனையினுடைய வளர்ச்சி, அந்த பனையை பற்றி சிந்திக்கிற ஆக்கள் இன்றைக்கு மிக அருகி கொண்டு வராங்க. மற்றது நாகரிக முதிர்ச்சி காரணமாக பனையின் பொருட்களை வாங்குற ஆக்களும் அருகி கொண்டு வரார்கள். மற்றது ஒரு நாகரிகம் இல்லாத ஒரு நிலையோ இந்த பொருளை பாவிக்கிறது என்ற ஒரு எண்ணமும் மக்களிட மனதில் உருவாகி கொண்டு வாரதும் இதுக்கு ஒரு காரணமாக இருக்கலாம் இலங்கையை பொறுத்தளவில். ஆனால் இந்தியாவில் இன்றைக்கும் பனம்பழம் ரோட்டில் வச்சு விற்கிறாங்க,
விற்கிறாங்க விற்பனைக்கான ஒரு ம்
நுங்கு வச்சு விற்கிறாங்க. நீங்கள் சென்னையிலிருந்து பாண்டிச்சேரிக்கு போகிற நேரம், வாகனங்களில் போகிற நேரம், இந்த நுங்கு காலத்தில் அந்த வீதியில் வச்சு வெட்டி விற்கிறாங்க. நுங்கை வெட்டி சின்ன ஒரு ஒரு பிளா மாதிரி செய்து அதில் வச்சு கொடுக்குறாங்க.
ம்
மற்றது கிழங்கு அவிச்சு வச்சு கொடுக்குறாங்க.
ம் ம். இந்த
ஆனால் அது இலங்கையில் இல்லாமல் போயிடுச்சு,
அதுக்கான காரணங்கள் வந்து இப்போ இனி வருமென்று நினைக்கிறேன். என்னென்னா புலம்பெயர்ந்த தமிழர்கள் எல்லாம் அங்கே போய் தங்களுடைய சாப்பாடுகளை வேண்டி சாப்பிட்றதுக்கான தேவைகள் வர்ற போது வரலாம். ஆனால் வளம் குறைவாக இருக்கும்.
வளம் குறைவாக இருக்கும்.
இப்போ இதுவரைக்கும் நாங்கள் இந்த இதுகளை பார்த்தோம், இந்த எல்லாத்துலேயும் பனை இதுன்னு சொல்லி. இதில் என்ன ஒரு விஷயம் தொடாமல் இருக்கிறோம்னு சொன்னால் அந்த கல், இந்த கல் உற்பத்தியில் இன்றைக்கு australia வுக்கு கூட கல் வியாபாரத்துக்கு இலங்கையில இருந்து எடுக்கிறதுக்கான தயார்படினா இவ்வளவு தேடுதல் எல்லாம் செய்திருக்கிறீங்க. எங்களுக்கு மிகவும் சந்தோஷமான விஷயமே இதில் இருக்குது, நிறைய இருக்குது. இந்த இந்த மாதிரியான தேடுதலுக்கு எவ்வளவு காலத்தை நீங்கள் செலவழிச்சிருக்கிறீங்க?
இது இந்த இந்த நூல் கிட்டத்தட்ட எனக்கு ஒரு 4 வருஷம் ஆச்சுது.
4 வருஷ தேடுதல்.
4 வருஷ தேடுதல். என்னென்றால் இதில் அந்த இலக்கியத்தில் பனை என்று சொல்லி இதில் ஒரு அத்தியாயம் இருக்குது.
ம் ம்
அதில் நிறைய விஷயங்கள் வருது. இந்த இலக்கியத்தில் பனை என்பது சரியான கஷ்டம், அதை தேடி பொறுக்கிறது. என்றால் நீங்கள் இந்த புத்தகத்தை வாய்ச்சா தெரியும், திருமுறைகளில் கூட பனையை பற்றி சொல்லப்பட்டிருக்கு.
நீங்கள் புறநானூறு என்று தேடி இருக்கிறீங்க, திருமுறைகள், தேவாரம் திருமுறைகள்.
இல்லை இல்லை, திருமுறைகள், தேவாரம் திருமுறைகளில் சொல்லப்பட்டிருக்கு. அப்போ நிறைய பேருக்கு தெரியாது, தேவாரத்தில் கூட திருமுறைகளில் கூட எங்களோட பனை இடம்பெற்றிருக்கிறதா?
அதுதான் ஒரு இதொன்று படிச்சு நான், ஆண் பனையை வச்சுக்கொண்டு
ஆண் பனையை பெண் பனையை ஆக்கினது
நீ என்ன செய்ய போறேன்னு அவரை போய் நெடுகலுமே அவருக்கு மன உளைச்சலை கொடுக்குற போது அவர் கடவுளை வேண்டி கேட்குற, இந்த ஆண் பனைகளை வச்சுக்கொண்டு நான் என்ன செய்கிறது என்று. அந்த இது இருக்க சொல்லுங்க, என்ன என்ன அதில்?
இல்லை. என்னென்றால் ஒருவர் வந்து அந்த பனைமரத்தை கோயிலை சுற்றி நட்டிருக்கிறார்.
ம்
அப்போ நட்டால் ஊரில் இருக்காக்கள் சொல்லியிருக்கிறோம், இது ஆண் பனை, இது காய்க்காது, ஒன்றும் செய்யாது என்று சொல்லி கொண்டிருந்திருக்கார்.
ம் ம்
இவர் இல்லை இல்லை, அதெல்லாம் கடவுள் அருள்வார் பண்ணுவார்ன்ற உடனே அந்த ஊருக்கு சம்பந்த பெருமான் வந்திருக்கிறார். சம்பந்த பெருமான் வந்த உடனே இவர் சொல்லி கவலைப்பட்டிருக்கிறார்.
ம்
அவருடனே தேவாரம் பாடினாராம். ஒரு
ஆண் பனைகளை பார்த்து
கொஞ்ச நாள்ல ஆண் பனை காய்க்க துவங்கிட்டுதான்.
இது ஒரு
என்ன ஒரு வரலாறு என்னென்றால் இப்போ அதில் என்ன முக்கியம் என்றால் பதியத்தில் இருக்குது.
வரலாறு. இது பதிகத்தில் இருக்குதா இல்லை?
இப்போ இதில் ஒரு முக்கியம் என்னென்றால் ஆண்பனை காய்ச்சதோ காய்க்கலையோ அது எங்களுக்கு முக்கியம் இல்லை. திருமுறையிலும் பனை வந்திருக்குது, இலக்கியத்தில் வந்திருக்குது.
பனை வந்திருக்கு, இலக்கியத்தில் வந்திருக்கு.
மற்றது ஔவையார் காலத்தில் இல்லை ஔவையார் இருந்த காலத்தில் செய்த சங்க இலக்கியம்
ஆத்திசூடியின் காலத்தில் சங்க இலக்கியத்தில்.
அங்கே பனை வந்திருக்குது.
ம்
ஏன்னா அந்த விருந்துக்கு வந்திருந்த அவர்கள் ஔவையார்கிட்ட சொன்னாங்களாம், என்ன பனையெல்லாம் துண்டு துண்டாக கிடக்குது, இதில் அது வருமா இது வருமாண்டா ஔவையார் பாடினோடனே அதிலிருந்து பயன் வந்ததாமன்னு சொல்லி ஒரு பாட்டு இருக்குது, சங்க இலக்கியங்களில் இருக்குது.
ம் திருமுறையில் இருக்கு. ம்
மற்றது பனையை கொடியாக பிடிச்சிருக்கணும், பனைக்கொடி, பனையை கொடியாக பிடிச்சிருக்கணும், பனம் பூவை வெற்றி பூவாக அணிஞ்சிருக்கணும்.
பனம் ஆ ம் அணைஞ்சிருக்கு.
அப்போ பனை வந்து இலக்கியங்களில் நிறைய சொல்லப்பட்டிருக்குது. மற்றது அந்த குருவிகள் இருக்கல்லோ, குருவி
ஓ, பறவைகள்
பட்ட பனைக்குள்ள ஓட்ட ஓட்ட குருவிகள் இருந்திருக்கு, கூடு கட்டி அதுக்குள்ளே போய் இருந்திருக்கு.
கூடு கட்டி இருந்திருக்கு. இந்த பனைன்ற இது பதிகம் வரைக்கும் இருக்குன்னு சொன்னால் அது ஏன் யாழ்ப்பாணத்தை மட்டும் ஒரு வளரக்கூடிய ஒரு பயிராக ஒரு குறுகிய இடத்துக்குள்ள மட்டும் இருக்கிற மாதிரியான இடத்தை கொடுத்துருக்குதுன்னு சொன்னால்
அதுக்கு காரணம் என்றால் யாழ்ப்பாணத்தின் மண் வளம், மற்றது நீர் வளம். ஏனென்றால் இப்போ கிழக்கு மாகாணத்தை பொறுத்தளவில் கிழக்கு மாகாணத்தில் தென்னை பயிர் கூட.
சின்ன பயிர் கூட
ஏன் தென்னை பயிர் கூட என்றால் கிழக்கு மாகாணத்தில் மழை வீழ்ச்சி கூட, வட மாகாணத்தில் கீழ் நிலத்தடி நீர் தான் கூட, மழை வீழ்ச்சி குறைவு.
கூட முளை கூட. ஆ.
அப்போ அந்த மழை வீழ்ச்சிக்கு ஏற்ற மாதிரி அந்த வறட்சியை தாங்கக்கூடிய ஒரு மரம் இந்த பனை.
இதே மாதிரி நாங்கள் ஒரு நீங்கள் இப்போ ஆய்வை பார்த்தீங்கன்னு சொன்னால் உங்களோட புத்தகத்தில் பேராசிரியர் ஆசி கந்தராஜா அவருடைய இது இருக்குது. ஆனால் அவர் வந்து அரபு நாட்டில் உள்ள பேரிச்சம் மரத்தை ஆய்வு செய்திருக்கிறார். ஆனால் அரபு நாட்டில் பனைமரம் வளரக்கூடிய மாதிரியான தன்மை இல்லை தானே?
இல்லை இல்லை, பனைமரம் வளரக்கூடிய தன்மை இல்லை, ஆனால் உண்டாக்கலாம், உண்டாக்கலாம்.
உண்டாக்கலாம். ம்.
ஏனென்றால் இன்றைக்கு உலகத்தில் எதையும் எந்த இடத்திலையும் உண்டாக்கக்கூடிய அளவுக்கு விஞ்ஞானம் வளர்ச்சி அடைஞ்சிருக்கு.
பனைமரத்துக்கான சரியான தேடுதலும் சரியான
ஆனால் அந்த இப்போ யாழ்ப்பாணத்திலேயோ இப்போ இந்தியாவில் திருநெல்வேலி, தூத்துக்குடி போன்ற பகுதிகளிலேயோ பனைமரம் செழித்து வளர்ந்து அதனுடைய பயனை கொடுக்குற மாதிரி இப்படியான நாடுகளில் கொடுக்காது.
ம்.